ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தை மாதம் தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி நேயர்களே, ராசிநாதன் குரு ஆறில் அமர்ந்தாலும் அதே மாதிரி ராசிக்கு நாலு கூடிய ஆறில் இருந்தாலும் இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதும் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதும் தொழில்துறையில் தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதும் நல்ல மாற்றங்கள் உண்டாக்கும். அதாவது வேலையில் நல்ல வாய்ப்பு இருக்கும், நல்ல உயர்வு இருக்கும். ஆனால் கடினம் இருக்கும். ஆறாம் இடத்துல குரு வந்து பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது வேலையில் சற்று நெருக்கடி இருக்கும், கடினம் இருக்கும். ஆனால் நல்ல வருவாயை ஏற்படுத்தும் தனுசு ராசி நேயர்களுக்கு. புதிய தொழில் தொடங்குபவர்கள் தொழில் தொடங்கலாம். தொழிலுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அந்த மாற்றங்கள் செய்யும்போது அடுத்த இன்னும் கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்கு அந்த குரு மாறிடுவார். ஏழாம் இடத்துக்கு வரும்போது இன்னும் சிறப்பாயிரும். அப்புறம் இந்த தையிலே நீங்கள் அடித்தள மாதமாக போடலாம். குரு ஆறில் இருந்தாலும் தொழில்துறையை தொடங்குவதற்கு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய மாதமாக அமையும். வேலையில் உள்ளவங்களுக்கு நல்ல சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும், நல்ல மதிப்பு மரியாதை கூடும். ஏன்னா ஏழுக்குடையன் வந்து ஜென்மத்தில் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார் புதன். அப்படிங்கும்போது சக ஊழியர்களும் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பஸ்தானத்தை ரெண்டாம் இடத்துல சூரியன் இருப்பதும் குரு இருப்பதும் குடும்பத்திலே அனுசரித்து செல்வது நல்லது. சற்று மூணில் சனி இருப்பது எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு செவ்வாய் வந்து தை மாத பிறப்பு வரைக்கும் சனியுடைய பார்வை, செவ்வாயுடைய பார்வை சனி மேல் விழுவது வேலையில் உள்ளவங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மாத தொடக்கத்தில். அதுக்கப்புறம் கடைசியாக சரியாயிரும் உங்களுக்கு. அரசு வேலைகள் நல்லாயிருக்கும், அரசு கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் நல்லாயிருக்கும், சாஃப்ட்வேர் ஐடி பில் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் நல்லாயிருக்கும். வேலையில் பார்க்குற பெண்மணிகளுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். அதேமாதிரி திருமணம் ஆகாத தம்பதிகள் நிறைய பேருக்கு இந்த தனுசு ராசிகளுக்கு இன்னும் நிறையா பேருக்கு நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாதி பேருக்கு நடந்திருந்தாலும் இன்னும் ரெண்டாயிரத்தி நிறைய பேருக்கு நடக்காமல் வேறு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்யாணங்கள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தை மாதம் அதை திருமணத்துக்கு உண்டான மாதமாக உங்களுக்கு அமையும். நல்ல வரன்களை தேடி வரும், வீடு தேடி. குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இந்த ஆண்டு வீடு அதாவது இந்த தை மாதம் வீடு வாங்குவதற்குண்டான அமைப்புகளை உண்டாக்கும், அல்லது வீடு கட்டுவதற்குண்டான அமைப்புகளை மாற்றத்தை உண்டாக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியது, வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும்.
அதே இது பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது தெய்வ வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடுகள் நல்ல மாற்றங்களை கொடுக்கும் உங்களுக்கு. வயதானவர்கள் சற்று கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ஆறில் குரு இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். மற்றபடி ஆயில் ஒன்றும் பண்ணாத, ஆயில் நல்லாயிருக்கும். இந்த தனுசு ராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை சிவன் வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமர் குமரன். நன்றி, வணக்கம்.